அனைவருக்கும் அடியேனின் பணிவான வணக்கங்கள். திரு சுந்தர வடிவேல் ஐயா அவர்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. பிறந்த குழந்தை மிக குறைந்த எடை, அது அண்டர் வெயிட், மிக அதிக எடை ஒபிசியஸ் ஓவர் வெயிட், இதை குழந்தையின் பிற குழந்தையின் பிறந்த போது நடப்பு தசா புத்தி அந்தரம் இவற்றை வைத்து எடை குறைவு மற்றும் எடை அதிகமுடைய குழந்தையை சார ஜோதிடத்தில் காண இயலுமா? மேலும் மிகவும் எடை குறைவான, அதாவது ப்ரீ மெச்சூர் டெலிவரி ஆன குழந்தை என தெரியும் பட்சத்தில் இந்த நிகழ்வை வைத்தே நேர திருத்தம் செய்ய பயன்படுத்தலாமா? தேவையான விளக்கங்கள் அளியுங்கள் ஐயான்னு கேட்டிருக்கார். அதாவது குழந்தை அப்படின்னு பார்க்கும்போது இங்கே பொதுவாக வந்து குழந்தையோட ஜாதகம் என்பதை விட தாய் தந்தையோ தந்தையோட ஜாதகம் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதாவது குழந்தையோட எடை வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னா அந்த குழந்தை பிறக்கும் போது அந்த தாய்க்கு உண்டான தசாபுத்திகள், ஏன்னா வந்து உயிர் என்பது தகப்பன், உடல் என்பது தாய் அப்படிங்கிற கண்ணோட்டத்தில் நம்ம பார்க்கும்போது குழந்தையோட அம்மாவுக்கு நடக்கிற தசாபுத்தியில் நாலு எட்டு பன்னெண்டு இது ஓடும்போது என்னென்னு பார்த்தீங்கன்னா குழந்தையோட வெயிட் வந்து கொஞ்சம் குறைஞ்சிரும் ஆகலாம். ஏன்னா நாலு எட்டு பன்னெண்டு என்பது என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த ஐந்தாவது வீட்டுக்கும் அதே மாதிரி ஆகிடும். குறிப்பாக குழந்தைக்கு நாலு அப்புறம் பார்த்தீங்கன்னா நாலாவது பாவம், அதாவது அம்மாவுக்கு நாலாவது பாவம்னு வரும்போது குழந்தைக்கு பன்னெண்டாவது பாவம்னு வரும். பன்னெண்டு என்பது இழப்பு அப்படிங்கிறதால இங்கே எடை எடை குறைவுன்னு எடுத்துக்கலாம். அம்மாவோட ஜாதகத்தில் நாலாவது பாவத்துக்குரிய புத்தி நடக்கும்போது அந்த குழந்தை பிறக்குதுன்னா, அதாவது குழந்தை வயிற்றிலிருந்து அந்த குழந்தை கருவாக இருந்து அப்படியே உருவாகிட்டே வரக்கூடிய நேரத்தில் நாலுன்னு வரும்போது அது ஐந்துக்கு பன்னெண்டாக வரத்தால் அந்த குழந்தை வந்து சராசரி எடையை விட கொஞ்சம் கம்மியாக இருக்கும். அதே அந்த குழந்தை வந்து அந்த அம்மாவுக்கு வந்து ரெண்டு ஆறு பத்து கூடிய புத்தி வரும்போது சராசரி எடையோட கொஞ்சம் ஹைட், கொஞ்சம் வெயிட் அதிகமாக இருக்கும். ஏன்னா ஆறாவது பாவங்கிறது ஐந்தாவது பாவத்தை கொஞ்சம் அதிகப்படுத்தக்கூடிய, அதாவது கொஞ்சம் சராசரி வெயிட்டை விட கொஞ்சம், அதாவது சராசரி வெயிட் மூணு கிலோனா மூன்றரை கிலோ இருக்கிற மாதிரி. ஏன்னா அது ஆறாவது பாவங்கிறது ஐந்தாவது பாவத்தை ஒரு குறிப்பிட்ட லெவலுக்கு வளர்த்து செய்வது. இதே ஏழுனா ரெட்டை குழந்தைன்னு எடுத்துக்கலாம். அஞ்சாம் பாவம் ஏழுனா ரெட்டை குழந்தை அப்படிங்கிற மாதிரி, அதாவது இரட்டை ரெண்டுங்கிறதெல்லாம் ஒன்றரை சைஸ் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதாவது கொஞ்சம் அதிகமாக ஒரு பாவத்துக்கு ரெண்டாவது பாவம் அந்த பாவத்தை கொஞ்சம் அதிகமாக வைக்கக்கூடியது அப்படிங்கிற மீனியில் அந்த தாயோட ஜாதகத்தில் ஆறாவது பாவத்துக்குரிய புத்தி, அது ஆறாவது பாவத்தை தொடர்புடைய புத்தி வரும்போது கிட்டத்தட்ட கடைசி டெலிவரி டைம் நடக்கக்கூடிய நேரத்தில் இந்த புத்தி வந்து ஆறாவது வீட்டை தொடர்பு கொள்கிற மாதிரி வரும்போது, ஏன்னா புத்திங்கிறது கிட்டத்தட்ட குழந்தைங்கிறது ஒம்பது மாதம் இருக்கிறதால அந்த நேரத்தில் வரக்கூடிய புத்தி ஆறுன்னு தொடர்பு கொள்ளும்போது இந்த மாதிரி வரலாம். இது கூட எட்டோ பன்னெண்டோ சேரும் போது, அதாவது ஆறு எட்டு நாலு எட்டு அப்படின்னு சொல்லும் போது, அதாவது வெறும் நாலுன்னா பார்த்தீங்கன்னா ரொம்ப குழந்தை வந்து பலவீனமாக இருக்கும். ஆனால் அது கூட ஒரு எட்டோ பன்னெண்டோ வரும்போது என்ன ஆகுதுன்னா அந்த குழந்தை நாலு எட்டுன்னு வரும்போது குழந்தை எடை கம்மியாக இருக்கும், இறந்து போயிடும். அது மாதிரி எடுத்துக்கலாம். ஏன்னா வந்து எட்டுன்னு பார்க்கும்போது தாய்க்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுக்குற மாதிரி ஆகிடுது. ஏன்னா குழந்தை இறப்பு என்பது குழந்தைக்கு வரக்கூடிய கஷ்டத்தை விட தாய்க்கு தான் அதிகமாக இருக்கும். ஏன்னா குழந்தைங்கிறது இந்த குழந்தை பிறந்த உடனே நடக்கக்கூடிய அந்த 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 இரண்டு வருடங்கள் ஒரு ஒரு வருடங்கள் ஃபுல்லாகவே தாய் தகப்பனுடைய ஜாதக அமைப்பு பிரகாரம் தான் அந்த குழந்தை இருக்குது. ஆக்சுவலாக அந்த குழந்தையோட ஜாதகங்கிறது அவ்வளோ ஒன்றும் பெரிய அளவுக்கு வேலை செய்யாது. என்னோட ஆராய்ச்சியில் நிறைய நான் பார்த்ததுல யார் யாருக்கெல்லாம் அந்த நாலு எட்டு பன்னெண்டு கூடிய அந்த தசாபுத்திகள் வருக்கும் வரும்போது அந்த குழந்தை பிறகுதோ, தகப்பனாருக்கு நாலு எட்டுன்னு வரும்போது குழந்தை கருவிலேயே சிதைஞ்சு போகுது. தகப்பனாருக்கு நல்லா இருந்து அம்மாவுக்கு வீக்கானா அந்த குழந்தை உருவாகும் போது நிறைய பிரச்சனைகள் வந்து அந்த குழந்தை பிறக்கும் போதும் நிறைய பிரச்சனைகள் வருது. இதில் எட்டு பன்னெண்டு வெறும் நாலுன்னு வந்தால் பிரச்சனை இல்லை, கூட எட்டோ பன்னெண்டோ வரும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது நாலு எட்டுன்னு வரும்போது ஒரு பிரச்சனையில சிக்கிக்கிட்டு கஷ்டப்படுற மாதிரி, குழந்தை வெயிட்டு கம்மியாக ரொம்ப சிரமப்படுற மாதிரி. நாலு பன்னெண்டுன்னு வரும்போது அது நாலுக்கு அஞ்சாவது வீட்டுக்கு எட்டாவது ஆகும். பன்னெண்டுனா பொதுவான விரயம் அப்படிங்கிற வகையிலையும் அது என்ன ஆகுதுன்னா அந்த குழந்தை இறக்கத்தை கூட சில நேரத்தில் ஒரு வாய்ப்பாகிடுது. அதனால் இது வந்து குழந்தையோட ஜாதகத்தை வைத்து நம்ம பார்ப்பது என்பது அது சரியாக தெரியல. குழந்தையோட தாய் ஜாதகத்தை வைத்து தான் நம்ம இங்கே டிசிஷன் எடுக்கிறோம். ஏன்னா குழந்தை வயிற்றுக்குள்ளே இருக்கிற வரைக்கும் அது வந்து தாயோட அமைப்பு பிரகாரம் தான், அது தாய் என்ன உட்கொள்கிறாங்களோ அதுதான் அந்த குழந்தை உட்கொள்ளுது அப்படிங்கிறதால தாயோட கண்காணிப்பிலே வருது. அதாவது அந்த நாலாவது தாய் ஸ்தானம் அப்படி கண்காணிப்பிலே வருது. குழந்தை வெளி வந்த பிறகு அதுக்கு தனி இயக்கம் வந்தாலும் கூட அது அரவணைப்பிலே தாயோட அர அரவணைப்பிலே வந்துருந்தால இந்த தாயோட ஜாதகமும் தகப்பனுடைய ஜாதகமும் இங்கே முக்கியம். குறிப்பாக தாயோட ஜாதகங்கிறது ரொம்ப ஒரு முக்கியமாக அங்கே கருதப்படுது நிறைய ஜாதகத்தை. அதனால் நம்ம குழந்தை வந்து ப்ரீமெச்சூர் பேபி ஆயிடுச்சு அப்படிங்கிறது முழுக்க முழுக்க அந்த குழந்தையோட தாயோட ஜாதகத்தை பேஸ் பண்ணி தான். குறிப்பாக நாலாவது பாவம் வரும்போது அந்த குழந்தை கொஞ்சம் முன்னாடியே வந்துடும். ஏன்னா ஐந்துக்கு பன்னெண்டாவது பாவங்கிறதால கொஞ்சம் அந்த ஐந்தாவது பாவத்துடைய அந்த இயற்கை அப்படின்னு சொல்லுவோம். ஐந்தாவது பாவம்னா இயற்கைன்னு சொல்லுவோம். எல்லாரும் ஒரு இயற்கையாக இருக்கிற மாதிரி அப்படிங்கிறது ஐந்தாவது பாவம். இயற்கைக்கு முரணான அப்படிங்கிறது நாலாவது பாவம். அப்போ பிரிமெச்சூர் பேபி இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த நாலாவது பாவத்துடைய தாய்க்கு நடக்கக்கூடிய நாலாவது பாவத்துடைய காரணம் தான். அதனால் ஒரு பிரிமெச்சூர் பேபியாக ஒருத்தர் பிறந்துட்டதால அதை காரணம் காட்டி அவருடைய ஜாதகத்தை திருத்துவது என்பது சரியில்லை. அது வந்து நடைமுறைக்கு சாத்தியம் இல்லை. அதனால் வந்து நீங்கள் வேறு ரூலிங் பிளானட் திருத்தத்தை வந்து நம்ம வேறு கான்செப்ட் தான் திருத்த முடியும். அவங்களுக்கு எப்பயாவது உடம்பு சரியாமல் போயிருக்கா அப்படிங்கிற வகையிலையோ அந்த மாதிரி வேறு எதனா பாசிட்டிவ் வச்சு வேணால் நம்ம திருத்தலாமே ஒழிய இந்த ப்ரீமெச்சூர் பேபி அல்லது வெயிட் லாஸ் ரொம்ப கம்மியாக இருக்குது, இதை வந்து பிறக்கிற குழந்தையை வைத்து நம்ம தீர்மானிக்க தீர்மானிக்கிறதுங்கிறது சரியாக இருக்காது.